முருகான்ற வார்த்தையிலே மெல்லினம் இருக்கு இடையினம் இருக்கு வல்லினம் இருக்கு மெய் எழுத்து பதினெட்டு சேர்த்து பன்னெண்டு கையோட பதினெட்டு வச்சிருக்கான் ஆயுத எழுத்து பார்த்தா வேலாயுதமும் கையில வச்சிருக்கான் ஒரு மொழிக்கு இலக்கணம் இலக்கியம் ரெண்டு முக்கியம் இதுக்கு ஆபத்து வந்தப்போ ஓடி வந்தவன் முருகன் பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைகுகையை இடித்து வழி காணும் தமிழ் இலக்கணத்திற்காக இலக்கியத்திற்காக தமிழ் புலவர்களுக்காக ஓடி வந்த முருகன் தமிழ் எழுத்துக்களின் வடிவத்தை கொண்டிருக்கக்கூடியவன் தமிழர்களுக்கு தெய்வமாக இருக்கக்கூடியவன் என்பதால் அவன் தமிழ் கடவுள் முத்தையான்ற பெயர கண்ணன் மீது உள்ள காதலால் கண்ணதாசன் என்று மாற்றிக்கொண்டவர் தான் அவருடைய இயற்பெயர் வசந்த மாளிகை படத்துல உன்னையல்லால் ஒரு பெண்ணை இனி நான் எண்ணத்தினாலும் தொடமாட்டேன்